Vedan காக்கப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷம். அவரை வந்து நம்ம கேரளா கவர்மெண்ட்டுக்கு வந்து நான் இதை சொல்றேன், அவருக்கு நீங்க நிறைய வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வேண்டுகோள் மாதிரி ஒன்று வச்சிருக்கீங்க. அதுக்கு வந்து நிறைய ஒரு எவிடன்ஸும் சொல்லியிருக்கீங்க. என்ன காரணம்?
அது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேடன் மாதிரியே ஒரு பாடகர், அமர் சிங் சம்கிலா அப்படின்னு ஒரு பாடகர்.
ம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்டவர். ஒரு கிராமத்துல இருந்து கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு பையன் இசை மீது கொண்ட பேர ஆர்வத்தினால அப்படி இப்படி வளர்ந்து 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 பஞ்சாப் இசையை கிட்டத்தட்ட 1979ல இருந்து 88 வரைக்கும் தன் கட்டுப்பாட்டில் வச்சிருந்தவன்.
ம்.
ਭੋਏ ਵੇਚ ਕੇ ਸਾਰੀ ਦੀ ਸਾਰੀ ਖਾ ਲਈ ਆ ਨੀ, ਇਹਨਾਂ ਭੋਏ ਵੇਚ ਕੇ ਸਾਰੀ ਦੀ ਸਾਰੀ।
இன்னைக்கு இருக்கிற பஞ்சாப் இசைத்துறையை வடிவமைச்சதே அவன் தான்.
Rap singing.
அவன் எதையெல்லாம் பாடு பொருளா பாடினான்னா, இந்த வேடன் பாடுறதே தான் அவனும் பாடினான்.
ம்.
சாதிய கொடுமைகளுக்கு எதிராக பாடினான், ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய விடுதலைக்காக அவன் பாடினான். அவன் கூடுதலா ஒண்ணு செஞ்சான். அது என்னன்னா, குடும்ப உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய அந்த சிக்கல்களை ரெட்டை அர்த்த வசனங்களோட பாடுவான். பஞ்சாப் இசைத்துறையில் வேற யாருமே இனிமே இசையமைத்து பாட முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரே நாள்ல சூப்பர் ஹீரோவா மாறிட்டார்.
ம்.
வயசுக்கு வந்த பெண்கள், சின்ன பிள்ளைங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு குதூகலத்தை வந்து அது வந்து ஏற்படுத்துச்சு.
ஆ.
வயசானவங்களும் வந்து அவங்க அனுபவத்தோட சேர்ந்து அவங்க வந்து அதை வந்து பார்த்தாங்க. இந்த வேடனை கொண்டு வந்து, வேடனுக்காக நான் ஏன் கவலைப்படுறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஒரு 9 ஆண்டு காலம் அந்த பஞ்சாப் இசைத்துறையில பயணிச்சுக்கிட்டு வருகிற போது அவரை வந்து காலிஸ்தான் வந்து மிரட்டுறாங்க. ஒரு பொண்ணு செட்டானா, அவ வந்து ஜாட் சமூகத்தை சேர்ந்தவ, அதாவது பஞ்சாப்லேயே ஆதிக்க சாதியை சேர்ந்த ஒரு பொண்ணு.
ஓகே.
அந்த பொண்ணு அவளுக்கு வந்து செட்டானா. அந்த பொண்ணை ஒரு ஜோடியா வச்சு ரெண்டு பேரும் மேடையில பாடுகிற போது, இப்ப இவருடைய சாகுக்கு காரணம் என்னன்னு இது வரைக்கும் தெரியல. அதுல ஒன்னா இந்த சாதிய பிரச்சனையும் முன் வைக்கிறாங்க. சம்கீலா சுடுபட்டு செத்த போது அவனுக்கு வயது 27. அதுக்கப்புறம் இப்போ ஒரு பையன் வந்தான். அவன் பேர் வந்து சித்து மூசுவாலே அப்படின்னு. அடடா, அவ்வளவு பெரிய பேரும் புகழோடும் வந்தான். பாத்தீங்கன்னா 2022 அவன் சுட்டு கொல்லப்பட்டான்.
ம்.
அப்ப அவனுக்கு வயசு 28. இப்ப எனக்கு கவலை வருமா வராதா? அதே மாதிரிதான் வந்து இன்னைக்கு சட்டையை கழட்டி போட்டுட்டு வேடன் மேடையில பாடுறான்ல, அதுக்கு ஒரு முன்னோடி ஒருத்தன் இருந்தான். அவன் ஒரு பிளாக்கு. அவன் வந்து அமெரிக்காவையே ஆட்டி படைச்சவன், டூபக் துபா.
ம்.
நான் வந்து ஒரு டூபக்கை பத்தி சொல்றேன்னு நினைக்காதீங்க. நூத்துக்கணக்கான ஒடுக்கப்பட்ட இந்த கருப்பின சமூகத்திலிருந்து எழுந்து வந்த கலைஞர்கள் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க, சுட்டே கொல்லப்பட்டிருக்காங்க.
நேத்தி உங்களோட ரீசெண்டா ஒரு வீடியோ பார்த்தேன் சார். அதுல நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க, வேடன் காக்கப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷம். அவரை வந்து நம்ம கேரளா கவர்மெண்ட்டுக்கு வந்து நான் இதை சொல்றேன், அவருக்கு நீங்க நிறைய வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வேண்டுகோள் மாதிரி ஒன்று வச்சிருக்கீங்க. அதுக்கு வந்து நிறைய ஒரு எவிடன்ஸும் சொல்லியிருக்கீங்க. என்ன காரணம் நீங்க இதை மென்ஷன் பண்றது?
இப்போ நீ சாதாரணமாக வந்து ஏஆர் ரஹ்மான் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு படத்துக்கு வந்து இசையமைத்திருந்தார். இம்தாஸ் அலி அப்படிங்கிறவர் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார்.
ம்.
அது வந்து ஒரு ட்ரூ ஸ்டோரி, இந்தியாவில் நடந்த ஒரு ட்ரூ ஸ்டோரி.
ம்.
அது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேடன் மாதிரியே ஒரு பாடகர், அமர் சிங் சம்கிலா அப்படின்னு ஒரு பாடகர்.
ம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்டவர், அதாவது ஷெட்யூல் காஸ்ட்.
ம்.
அதுலேருந்து ஒரு கிராமத்திலிருந்து கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு பையன் இசை மீது கொண்ட பேர ஆர்வத்தினால அப்படி இப்படி வளர்ந்து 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 பஞ்சாப் இசையை கிட்டத்தட்ட 1979லேருந்து 88 வரைக்கும் தன் கட்டுப்பாட்டில் வச்சிருந்தவன்.
ம். Rap singing.
இன்னைக்கு இருக்கிற பஞ்சாப் இசைத்துறையை வடிவமைச்சதே அவன் தான்.
ம்.
அவன் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன். அவன் எதையெல்லாம் பாடு பொருளா பாடினான்னா, இந்த வேடன் பாடுறதே தான் அவனும் பாடினான்.
ம்.
சாதிய கொடுமைகளுக்கு எதிராக பாடினான், ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய விடுதலைக்காக அவன் பாடினான். அவன் கூடுதலா ஒன்று செஞ்சான். அது என்னன்னா, குடும்ப உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய அந்த சிக்கல்களை ரெட்டை அர்த்த வசனங்களோட பாடுவான். அது வந்து பெண்களுக்கும் பயங்கரமா பிடிச்சது, ஆண்களுக்கும் பயங்கரமா பிடிச்சது.
அந்த காலத்திலேயே இதை ரசிக்க ஆரம்பிச்சாங்க.
அந்த காலத்துல நம்ம ஊர்ல பாடுறாங்களே, கட்ட புள்ள குட்ட புள்ள அந்த மாதிரி பாட்டு, அந்த என்ன அடி முனி அம்மா உன் கண்ணுல மையி அந்த பாட்டெல்லாம் பாடுறாங்கல்ல, அந்த மாதிரியான வசனங்கள் உள்ள பாடல்கள்.
ஆமா சார். ஓகே. ஆமா சார். ஆமா. ம்.
இது வந்து கிராமப்புற மேடையில அவன் வந்து பாடும்போது அங்க இருக்கக்கூடிய பெண்கள், வயசுக்கு வந்த பெண்கள், சின்ன பிள்ளைங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு குதூகலத்தை வந்து அது வந்து ஏற்படுத்துச்சு.
ம். ம். ஓகே.
வயசானவங்களும் வந்து அவங்க அனுபவத்தோட சேர்ந்து அவங்க வந்து அதை வந்து பார்த்தாங்க, ரசிக்க ஆரம்பிச்சாங்க.
ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இது எந்த அளவுக்கு போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பஞ்சாப் இசைத்துறையில் வேற யாருமே இனிமே இசையமைத்து பாட முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரே நாள்ல சூப்பர் ஹீரோவா மாறிட்டார்.
அதுக்கப்புறம் கூட அவருக்கு அவரு அமைச்சு வச்ச அந்த பாதையில அதுக்கப்புறம் வேற யாருமே பெருசா ஹிட் ஆகல இப்ப வரைக்கும் அப்படின்றது.
வந்திருக்கிறாங்க. இதுக்கு நடுவுல அவருக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க. நான் ஏன் வந்து வேடனை கொண்டு வந்து வேடனுக்காக நான் ஏன் கவலைப்படுறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஒரு 9 ஆண்டு காலம் அந்த பஞ்சாப் இசைத்துறையில பயணிச்சுக்கிட்டு வருகிற போது அவரை வந்து காலிஸ்தான் வந்து மிரட்டுறாங்க. நீ வந்து இந்த மாதிரி ரெட்டை அர்த்த வசனங்கள்லாம் வச்சு பாடி இளைய தலைமுறை பிள்ளைகளை நீ வந்து கிளுகிழு பூட்டி கெடுக்கிற, பக்தி பாடல்மா மட்டும்தான் நீ பாடணும், இனி சமூகம் குறித்த பாடல்கள்லாம் நீ பாடக்கூடாதுன்னு சொல்றாங்க.
இது பண்ற. ம்.
அந்த திரைப்படத்துல ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க. அதுவும் எடுத்த உடனே அந்த திரைப்படம் தொடங்கின உடனேயே சம்கிலாவினுடைய மனைவி, இதுல என்னன்னா வாழ்க்கையை பாருங்களேன். சம்கிலா வந்து அவர் கூட மேடையில சோடி போட்டு ஒரு ஆணும் பெண்ணும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முரண்பாடா பயங்கரமா வந்து பாடுனா தான் அது ஹிட் ஆகும், அதுக்கு வரும்.
அந்த வைப் இருந்தா தான் அது வந்து ரீச் ஆகும்.
ஆமா, அதுக்கு அவருக்கு ஒரு பெண்ணு செட்டே ஆகல. பல பேரை வந்து அவர் வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி செட் ஆகல. ஒரு பொண்ணு செட் ஆனா அவ வந்து ஜாட் சமூகத்தை சேர்ந்தவ, அதாவது பஞ்சாப்லேயே ஆதிக்க சாதியை சேர்ந்த ஒரு பொண்ணு.
ஓகே.
அந்த பொண்ணு அவளுக்கு வந்து செட் ஆனா. அந்த பொண்ணை ஒரு ஜோடியா வச்சு ரெண்டு பேரும் மேடையில பாடுகிற போது, நீங்க இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு ரெண்டு பாடகர்கள் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப அந்யோன்யமான பாடல்களை வந்து பாடும்போது அவங்களுக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். அப்போ அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
அவ பண்ணி அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதை பஞ்சாபில் இருக்கிற ஜாட் சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஏற்கலை. இவன் ஒரு தாழ்த்தப்பட்டவன், இவனை போய் நீ எப்படி பண்ணிக்கலாம்? அமர்ஜித் யோத் கவுர் அப்படிங்கிறது அந்த அம்மாவோட பேரு.
ஓகே.
அப்ப கடுமையான எதிர்ப்பு இருக்கு. இப்ப இவருடைய சாகுக்கு காரணம் என்னன்னு இது வரைக்கும் தெரியல. அதுல ஒன்னா இந்த சாதிய பிரச்சனையும் முன் வைக்கிறாங்க. படத்துல வந்து ஒரு கிராமத்துல நடக்கிற ஒரு நிகழ்வில் பங்கேற்பதற்கு அவரும் அவருடைய மனைவியும் அங்கிருந்து வந்து அம்பாசிடர் காரை விட்டு அந்த பொண்ணு இறங்கும். கீழே இறங்கும் போது கரெக்டா அந்த பொட்டு வைப்போம்ல, அது மாதிரி நெத்தியில பட்டுன்னு அடிக்கும் ஒரு துப்பாக்கி. அப்படியே சரிஞ்சு அது கீழே விழுவும். ஐயோயோன்னு திரும்பி அவன் ஓடி வருவான். அடுத்த அடி அவனுக்கு ஒரு அடி அடிக்கும், அவனும் அப்படியே சரிஞ்சு கீழே விழுவான்.
அந்த சீன பார்க்கும்போது உண்மையாவே பயங்கர இதுவா இருந்தது சார்.
ஆமா, உங்களுக்கு ரொம்ப அதுவும் படம் தொடங்கினோடனே இந்த சீனை பார்த்தீங்கன்னா, தியேட்டர்ல உட்காந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க விக்கித்து போயிடுவீங்க.
ரொம்ப ஒரு மாரியா இருந்தது சார் ஆக்சுவலா.
உங்களுக்கு யாருமே இதை சொல்லாம இருக்கணும், இப்படி சாக போறாங்க இவங்க யாருன்னு சொல்லாம இருக்கணும்.
அந்த வீடியோ பார்க்க ஓப்பனிங்ல பார்க்கும்போது, என்ன இப்படி ஆரம்பிக்குது அப்படின்ற மாரியான ஒரு
ஆமா, இப்படித்தான் அவர்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள். அவங்க ரெண்டு அந்த பொண்ணு அதே நெத்தியில அடிச்சு சுட்டாங்க. அவனையும் அதே மாதிரி ரெண்டு பேரையும் வந்து சுட்டாங்க. ஒரு 3 பேர் சேர்ந்து சுட்டு கொன்னாங்க. சுட்டு கொன்னதுக்கு இன்னைக்கு வரைக்கும் காரணம் தெரியல. சுட்டு கொன்னதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், அவனுடைய இசை, அவனுடைய பாடல், அவனுக்கு இருந்த பேரும் புகழும். புகழ் எந்த அளவுக்கு உச்சத்துல இருந்தான் அப்படின்னா, ஸ்ரீதேவி அவனோட நடிக்கணும்னு விரும்பினாங்க. அந்த அளவுக்கு உச்சத்துல இருந்தான் அவன்.
Yes sir.
புரியுதுங்க? அடுத்து வந்தான் ஒரு சின்ன பையன் ஒருத்தன் வந்தான். இப்படி சம்கிலா சுடுபட்டு செத்த போது அவனுக்கு வயது 27. அதுக்கப்புறம் இப்போ ஒரு பையன் வந்தான். அவன் பேர் வந்து சித்து மூசுவாலே அப்படின்னு.
ம்.
அடடா, அவ்வளவு பெரிய பேரும் புகழோடும் வந்தான். ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய பஞ்சாப் மக்களுடைய இளையோர் மக்கள் மனதை கொள்ளை கொள்ளுகிற ஒருத்தனா வந்தான். ஆளும் நல்லா இருப்பான் பாக்குறதுக்கு. அவன் வந்தான். அவன் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான் அரசியல், இதே மாதிரி தான் ஊழல் லஞ்சத்துக்கு எதிராலாம் கடுமையா வந்து பாடினான். கடுமையா அவன் மிரட்டப்பட்டான். பாத்தீங்கன்னா 2022 அவன் சுட்டு கொல்லப்பட்டான்.
ம்.
அப்போ அவனுக்கு வயசு 28. இப்ப எனக்கு கவலை வருமா வராதா?
சார், இப்போ வேடன் அவர்கள் வந்து முழு பாதுகாப்போட, இன்ஃபாக்ட் நிறைய ஃபோர்ஸோட தான் கூட இருக்கிற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்ல சார்?
அம்மா அம்மா நீங்க எனக்கு வந்து அமர் சிங் சம்கீலா வந்து பாதுகாப்போட இருந்தாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா சித்து மூசே வாலா இருக்கார்ல, அவர் வந்து ஒரு ஹைலி பாதுகாப்புல இருந்த ஒரு ஆள், கிட்டத்தட்ட ஒரு கேங்ஸ்டர் மாதிரி பாதுகாப்புல இருந்த ஒரு ஆள். அதே மாதிரி தான் வந்து இன்னைக்கு சட்டையை கழட்டி போட்டுட்டு வேடன் மேடையில பாடுறான்ல, அதுக்கு ஒரு முன்னோடி ஒருத்தன் இருந்தான். அவன் ஒரு பிளாக்கு, அவன் வந்து அமெரிக்காவையே ஆட்டி படைச்சவன். டூபக், டூபக் அப்படின்னு சொல்லுவாங்க. டூ பெக், BAC பெக்குன்னு. டூபக்குன்னா எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த மாதிரியான ஒரு ஒரு பேராற்றல் மிக்க ஒரு இசைக்கலைஞன்.
ம்.
ஆறு முறை வந்து துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்பட்டான். அவனுக்கும் சுட்டு கொல்லப்படும் போது 30 வயதோ 31 வயதோ இளைஞன்.
காரணம் இவங்க எல்லாருமே வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்காக இசை வழியா வந்து பாடப்பட்டவங்க.
இந்த இந்த ஆதிக்க சாதி முதலாளித்துவ சமூகம் இருக்கு பாருங்க, இது ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருந்து எழுந்து வருகிற எவரையும் அனுமதிக்காது.
சமுதாயம்.
அவன் காலுக்கு கீழே அவன் காலை நக்கிட்டு இருந்தீங்கன்னா ஓகே சூப்பர் சூப்பர்ன்றான். நீங்க அரசியலா இருந்தாலும் அவன் காலுக்கு கீழே இருக்கணும். அவனை மீறினீங்கன்னா விட மாட்டான், கொன்றுவான் அவங்கள.
ம்.
நீங்க இசையா இருந்தாலும் சரி, நீங்கள் கலைத்துறையில் எந்த வடிவமா இருந்தாலும், அரசியலில் எந்த வடிவமா இருந்தாலும், ஆதிக்க சாதியினருக்கு கீழே கையை கட்டிக்கிட்டு காலை நக்கி இருந்தீங்கன்னா உங்களை நாய் போல அவன் வச்சுக்குவான். நீங்க எழுந்து மீறி வந்தீங்கன்னா உங்களை அழிச்சிருவான். இதுக்கு உலகம் பூரா, நான் வந்து ஒரு டூப்பக்கை பத்தி சொல்றேன்னு நினைக்காதீங்க. நூத்துக்கணக்கான ஒடுக்கப்பட்ட இந்த கருப்பின சமூகத்திலிருந்து எழுந்து வந்த கலைஞர்கள் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க, சுட்டே கொல்லப்பட்டிருக்காங்க. நீங்க நம்புறீங்களா? நம்ப மாட்டீங்க. ஆனா வரலாறு அதை தான் சொல்லுது. நீங்க கூகுள்ல போய் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால நான் பயப்படுறேன். என்ன பயப்படுறேன்னா, இவ்வளவு தூரம் ஒரு ஒரு மாநிலத்தினுடைய அரசை எதிர்க்கிறான், ஒரு நாட்டினுடைய அரசை, ஆமா பிரதமர் நரேந்திர மோடிய அந்த நாட்டில் RSS சங்க பரிவார இயக்கங்கள் முன்வைக்கிற தத்துவத்தை, அதன் கருத்தை, அதனுடைய குறுக்கு வெட்டு தோட்டத்தை குறவலையில பிடிச்சி நெருக்கிறானே ஒருத்தன், இவனை எப்படி விடுவாங்க?
பிரதமர்
அதுக்கு தான் நான் வந்து சொன்னேன், பகுத்தறிவு கொள்கையை முன்வைத்து பேசினாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பேராசிரியர் கல்பரிக்கிய இதே RSS சங்க பரிவார இயக்கங்கள் சுட்டு கொன்னுச்சு. RSS சங்க பரிவார இயக்கங்களுடைய சாதிய வன்கொடுமைக்கு எதிராக எழுதுனாங்கிற ஒரே காரணத்துக்காக கௌரி லங்கேஷை வந்து சுட்டு கொன்னாங்க, அவரோட ஃப்ரெண்டை வந்து சுட்டு கொன்னாங்க.
பிரகாஷ் ராஜ் அவங்களோட
அதே மாதிரி மகாராஷ்டிரத்துல கோவிந்த் பன்சாரையை வந்து சுட்டு கொன்னாங்க. RSS சங்க பரிவார இயக்கங்களுக்கு எதிராக பேசியதற்காக நம்ம அம்பேத்கரனுடைய பேரன் ஆனந்த் டெல்டும்டேவை கைது பண்ணி உள்ள வச்சாங்க. வரவர ராவை இன்னைக்கு வரைக்கும் உள்ள வச்சிருக்காங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக போராடினாருங்கிறதுக்காக செடேன் சாமி சாகிற வரைக்கும் ஒரு முதியவர் உடல் நடுக்க நோயால பாதிக்கப்பட்டு இருந்த போதும் அவரை சிறைக்குள்ளே வச்சு கொன்னார்கள். அப்படியாப்பட்ட இந்த RSS சங்க பரிவார் இயக்கங்கள், பிஜேபி கும்பல் தங்களுக்கு எதிராக பேசுகிற ஒரு பேராற்றல் மிக்க ஒருத்தனை, அதுவும் இளைய சமூகம் கடுமையாக நேசிச்சு நிக்கிற ஒருத்தனை அடுத்த தேர்தலில் பிஜேபிய ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவான் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வளர்ந்து வர்ற ஒருத்தனை எப்படி விடுவாங்க? ஆகவே வேடன் கவனமா இருக்கணும். வேடனை பாதுகாக்கிற பொறுப்பு இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கும் கேரள அரசுக்கும் இருக்கு அப்படிங்கிற கவலை நமக்கு அதனாலதான் ஏற்படுது.
கேரளா அரசுமே வேடனுக்கு அகைன்ஸ்டா நிறைய விஷயங்கள் பண்ற மாதிரி பேசப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்ல, தொடக்கத்தில் வந்து அவங்க வந்து அப்படித்தான் வந்து நடந்துக்கிட்டாங்க. காங்கிரஸ் கட்சியும் சிபிஎம்மும் தொடக்கத்தில் வேடனுக்கு எதிராக தான் வந்து நடந்துக்கிட்டாங்க. மக்கள் மத்தியில அவனுக்கு இருக்கிற செல்வாக்கை பார்த்த உடனே தேர்தல் களத்தில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துகிற சக்தியா இவன் இருக்கானோங்கிற அச்சம் வந்துருச்சு அவங்களுக்கு, பயம் வந்துருச்சு.
பயம் அவங்களுக்கு
ஏன்னா இளையோர் முழுதும் அவனை நேசிக்கிறாங்க. ஒரு சின்ன பிள்ளை கூட அவனை நேசிக்குது.
ம்.
ஒரு பேரலிஸ் அட்டாக்குடு குழந்தை அவன் தொட்ட உடனே அது அப்படியே துள்ளி குதிக்குது, மகிழ்ச்சி அடைஞ்சு அவனை கட்டி பிடிச்சிக்குது. அவன் மடியில் இருக்கிற வரைக்கும் அது அப்படி உற்சாகமா இருக்கு. அவங்க அம்மா சொல்றாங்க, இவ்வளவு இவ்வளவு சிரிச்சு இவ்வளவு ஒரு சந்தோஷமா அவன் வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லை, அவன் வேடன் தொட்ட உடனே அவனுக்கு அந்த உற்சாகம் வருது அப்படின்னு.
எப்போதுமே மியூசிக்குன்னே வந்து எப்போதுமே ஒரு வைப் இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும் சார். அது மெலடி சாங்கா இருந்தாலும் சரி, அது அந்த மியூசிக்கு எந்த வடிவமா இருந்தாலும் ரசிப்பாங்க. அதுவும் இப்பேற்பட்ட ஒரு ஒரு ஆதிக்கமுள்ள ஒரு ஒரு பர்சன் அதை பாடும்போது அதை சொல்ற ஒரு விஷயம், அந்த பாடல் அது கொடுக்குற ஒரு வைபும் அது கொடுக்குற ஒரு ஆளுமையும் அது வேற தானே சார்.
ஆமா, நிச்சயமாம்மா.
அது
அந்த ஆளுமையும் அந்த அந்த வைப்ரேஷனும் வந்து வேடனுடைய பாடலுக்கு வந்து இருக்குது. அதனாலதான் அந்த அவனை வந்து நம்ம கைவிட்டுறக்கூடாது, நம்ம கட்டுப்பாட்டில் அவனை கொண்டு வரணும்னு கேரள அரசு அவனை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கு. அவனுக்கு விடுவிச்சு கொண்டு வந்திருக்கு. அவனுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கறது மாதிரியான ஒரு நாடகத்தை இப்போ வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதனாலதான் நம்ம என்ன செய்யணும்னா கேரள அரசுக்கு இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். எப்படி இருந்தாலும் அரசு தான் அவனை வந்து பாதுகாக்கணும், அவனுக்கு உரிய பாதுகாப்பை கொடுத்து பாதுகாக்கணும். அடுத்தது அவன் கூட இருக்கக்கூடிய தம்பி தங்கைகள், ஒடுக்கப்பட்ட மக்கள் அவனுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற இந்த கோரிக்கையை முன்வைக்கிறதுக்கு காரணம், வரலாற்றை பின்னோக்கி போய் பார்க்கிற போது வரலாற்றில் இது போன்று முற்போக்காளர்களாக இருந்த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட கலைஞர்கள் அனைவருமே இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்காங்க.
சார்?
இப்ப சாதாரணமா பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஐயா கத்தார் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நக்சலைட் பீப்புள்ஸ் வாரினுடைய ஒரு அங்கமா இருக்கிற நக்சலைட்ல வந்து அவர் வந்து பயணிச்சவர், ஒரு மக்கள் கலைஞர்.
ம்.
கத்தார் பாடுறாருன்னா சிரஞ்சீவிக்கு அந்த காலத்துல கூட்டம் அதிகமா வருமா, கத்தாருக்கு வருமானா கத்தாருக்கு தான் வரும். அப்படியாப்பட்ட ஒரு பாடகரை அவரை சுட்டு கொல்றதுக்கு முயற்சி பண்ணாங்க.
ம்.
தெய்வாதீனமா அவர் வந்து அன்றைக்கு வந்து உயிர் பிழைத்தார். அதன் பிறகு அவரால் வந்து அந்த அளவுக்கு மூச்சு எடுத்து அந்த அளவுக்கு மேடையில கத்தார் துள்ளுனாருன்னா அப்படியே அந்த அந்த கூட்டமே அப்படியே எழுந்து நரம்பு பொட்டச்சு நிற்கும். புரியுதுங்களா? அப்படியாப்பட்ட ஒரு பெரும் கலைஞனை கடைசியில வந்து அவர் வந்து பாட முடியாத அளவுக்கான ஒரு ஆளா வந்து அப்படியே சுருக்கி கொண்டாந்துட்டாங்க. ஸோ அப்போ நீங்க மக்கள் மன்றத்துல மக்களை எழுச்சி ஊட்டுகிற
எந்த ஒரு விஷயமுமே வந்து அதுக்கான வந்து சார் இப்போ அப்படி இருக்கும்போது இவர் அரசியலுக்கு வர்றதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓப்பனாகவே ஒரு விஷயம் பேசியிருக்காரு சார்.
அதை வந்து அழிச்சிருவாங்க.
இப்படி குரல் இப்படி பாடுறதுனால இவர் இன்டைரக்டா அரசியல் பத்தி பேசுறாருன்ற ஒரு புரிதல் வந்து வேடனுக்குமே இருக்கணும்ல சார்?
இல்லை, நிச்சயமாம்மா. இங்க பாருங்க, அரசியல் இல்லாம இந்த உலகத்துல எதுவுமே இல்லை.
ம்.
நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து நம்ம உடுத்துற துணியிலிருந்து அனைத்துமே வந்து எது தீர்மானிக்குதுன்னா அரசியல் தான் தீர்மானிக்குது. அப்புறம் நான் செய்கிற என்னுடைய கலை மட்டும் அரசியல் பேசக்கூடாதுன்னா அது எப்படி? என் கலை வந்து இந்த மக்களுக்கான கலையா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அது உண்மையா வந்து அரசியல் தான் பேசும். மக்களுக்கான அரசியலை அது சொல்லத்தான் செய்யும். அப்ப இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், இயக்கங்கள் இது எல்லாமே மக்கள் விரோத செயல்களை செய்கிற போது ஒரு உண்மையான கலைஞன், மக்களை நேசிக்கிற கலைஞன் அதை தட்டி கேட்கறதுக்கு முயற்சி தான் பண்ணுவான். அதைத்தான் இன்றைக்கு தம்பி வேடன் செய்து கொண்டிருக்கிறான்.
Fine sir. இப்போ உங்க மூலமா இந்த மெசேஜ் கண்டிப்பா வேடன் அவர்களுக்கும் போயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வேடன் அவரே ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. எனக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் கூட நிறைய பேர் இப்போ எனக்கு சப்போர்ட் பண்றாங்க, எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ நாங்களும் இந்த கோரிக்கையை உங்க மூலமா வந்து கேரளா கவர்மெண்ட்டுக்கும் எல்லாருக்குமே வந்து சொல்றது என்னன்னா, வேடன் அவர்கள் சேஃபா இருக்கணும் அப்படின்றது தான். ஏன்னா எல்லா பெரும்பாலான மக்கள் இப்போ இந்த வீடியோ பார்க்குறது எல்லாருமே இங்க மட்டும் இல்லை சார், வெளிநாட்டிலேருந்து கூட இந்த மக்கள் எல்லாருமே வேடனுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்றாங்கன்னு நாங்களும் தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ நாங்களும் அதை தான் சொல்றோம். உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.